வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. மற்றும் ஒரு நாளை ஆண்டவர் நமக்கு அருளியிருக்கிறார். வாருங்கள், தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். அனுதின தியானம் தினந்தோறும் உங்களுக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை தியானித்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பலப்படுங்கள். தேவனுடைய சாட்சிகளாக இந்த புதிய வருடத்திலே முன்னேறுங்கள். ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் பிதாவே, மற்றொரு விஷயம் இதோ ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் ருசித்து தியானித்து இவைகளையெல்லாம் கை கொண்டு அதன் மூலம் வருகிற பலனை அனுபவிக்கிற விதத்திலே பரிசுத்த ஆவியை எங்கள் மீது ஊற்ற வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதிய வருடத்திலும் கூட இன்னும் பாடுகள் அப்படியே துரத்திக்கிட்டே இருக்கா? ஆமாங்க, அநேக ஜெப தேவைகள் நாங்கள் பெற்று வருகிறோம். வருடம் மாறியிருக்கிறது. ஆசீர்வாதங்களும் உயர்வுகளும் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது சிலருடைய வாழ்க்கையிலே தாங்க முடியாத பாடுகள், எதிர்பாராத விபத்துகள், நெஞ்சே வெடித்துப் போகிற அளவுக்கு சம்பவங்கள் நடப்பது வாடிக்கையாயிருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகள். பிசாசானவன் யாரை பாடுபடுத்த வேண்டும், யாரை சோர்வுறப் பண்ண வேண்டும், யாரை சிதறடிக்க வேண்டும் என்று இந்நாட்களிலே அவன் தேடிக்கொண்டே சுற்றிக் கொண்டிருக்கிறான். ஐக்கியத்தை கெடுக்கிறவன் பிசாசானவன் தான். அது கணவன் மனைவிக்கிடையிலாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தாருக்கு மத்தியிலாக இருக்கலாம், அல்லது தேவனுடைய ஆலயத்தில் இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலுமாக இருக்கலாம். அபிப்பிராய பேதங்களை உருவாக்கி ஒருவரை ஒருவர் துவேஷித்துக் கொள்வது, குற்றம் சுமத்துவது, சண்டை போட்டுக் கொள்வது என்பது பிசாசுக்குரியவைகள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் என்ன பண்றது, அவங்க தானே என்னை எதிர்த்து எதிர்த்து வர்றாங்க அப்படின்னு சொல்லாதீங்க.
உன்னுடைய சகோதரனுக்கு உன் மீது கோபம் இருந்தால் நீ போய் மன்னிப்பு கேள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல. வழக்கமா சொல்லுவோம் இல்லையா, இரண்டு கைகளும் சேராவிட்டால் ஓசை வராதுன்னு. நீ அமைதியாக இருந்தால், உன்னால் மன்னிக்க முடிந்தால், எதிரில் இருக்கிறவர்கள் அப்பேற்பட்ட சூழ்நிலைகளை எவ்வளவுதான் எதிர்கொண்டாலும் கூட உன்னுடைய இருதயத்தை நீ நிர்மலமாக்கிக் கொள்ளுகிற போது ஆசீர்வதிக்கப்படுவாய். எப்படிங்க நீங்க சொல்றது சுலபந்தான், ஆனா நாங்க எதிர்கொள்ற சூழ்நிலையை எதிர்கொண்டாதான் உங்களுக்கு தெரியும்னு சிலர் சொல்லுவாங்க. உண்மைதாங்க. ஒரு மனிதனுக்கு எத்தனை விதமான சோதனைகள் வருமோ, எப்பேற்பட்ட வேதனைகளெல்லாம் இருக்குமோ, எத்தனை சிரமங்களுக்குள்ளாக போகிறார்களோ, இவை எல்லாவற்றையுமே தேவன் என் வாழ்க்கையில அனுமதித்திருந்தார். பாடுகள்னா என்ன, சிரமங்கள்னா என்ன, அப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையில எப்படி இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த சோதனைகள்ல, அந்த போராட்டங்கள்ல கடந்து ஆண்டவரே சார்ந்து கொள்வதை கற்றுக்கொண்ட போது விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற சங்கதியை அனுபவபூர்வமாக நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். எனவே அப்படி பாடுகளிலே இருக்கிறவர்களை என்னால் புரிந்து கொள்ள முடியும். கவனிங்க, இயேசு கிறிஸ்துவே நம்மைப் போலவே எல்லா விஷயங்களிலுமே சோதிக்கப்பட்டு இவைகளெல்லாம் அவர் ஜெயித்தார் என்பதனாலே நம்முடைய சோதனைகள் அவருக்கு தெரியும், நம்முடைய வேதனைகள் அவருக்கு தெரியும். மனிதனாக நமக்கு இருக்கிற பசி என்றால் என்ன, நிந்தை என்றால் என்ன, அவமானம் என்றால் என்ன, தேவைகள் என்றால் என்ன. ஆண்டவர் இந்த உலகத்திலே 33 வருடங்கள் நம்மைப் போலவே முழு மனிதனாக வாழ்ந்தார் அல்லவா? ஆனாலும் கூட அவைகள் எல்லாவற்றையும் ஜெயித்த நம் ஆண்டவர் நாம் எதிர்கொள்கிற எல்லா சோதனைகளிலிருந்தும் நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். 147ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். அது தன்னுடைய கூடு ஒருவேளை சிதைந்து விட்டால் மறுபடியும் அந்த கூட்டை கட்டிக்கொள்ளுகிறதல்லவா குருவி. அதேபோல இருதயம் சிதைந்து நொறுங்குண்டவர்கள் அநேகர் இருக்கிறார்கள் நாட்கள். என்றால் இருதயத்திலே தாங்க முடியாத அளவுக்கு பாடுகளும் வேதனைகளும், எல்லா திசைகளிலும் இருந்து வரும் எதிர்ப்புகள், அநேக விதமான பிரச்சனைகள், எக்ஸ்பெக்டே செய்யாத திசையிலிருந்து வருகிற அவமானங்கள், நிந்தைகள், இவையெல்லாம் தாங்குவது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. வழக்கமா சொல்லுவாங்களே, நெஞ்சே வெடிச்சிருச்சுடா நீ சொன்ன வார்த்தையை கேட்டு. ஒருத்தர் இப்படி சொன்னாரா, எங்க பொண்ணு அவளோட கணவர் கத்தியில குத்துற மாதிரி கடினமான வார்த்தைகளால அவளை வேதனைக்குட்படுத்துறாருங்க. மகள் அப்படியே பயங்கர வேதனையோட எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இன்னைக்கு ஒரு எலும்பு கூடு மாதிரி ஆயிட்டான்னு சொல்லி இந்த தந்தை சொன்னார். உண்மைதான், சரீரத்துல வேதனைன்னா அது ஏதோ ஒரு இடத்துல இருக்கும், அதுக்கு ஏதோ ஒரு விதத்துல நிவாரணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இருதயத்திலே வேதனை உண்டாகும் போது அதை எந்த விதத்திலும் கையால் எடுத்துக்க முடியாது. அதனுடைய அந்த தாக்கம் என்பது சரீரத்தின் முழுவதிலும், மனசு, இருதயம் எல்லாம் இருக்கும் என்பதனாலே தாங்கவே முடியாத சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சரிங்க, உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் இந்த மாதிரி இருதயம் நொறுங்குண்ட அனுபவங்கள் இருக்கா? இருக்கிற மாதிரி இருந்து திடீர்னு இளம் வயதில் ஒருவேளை உன் கணவர் இறந்து விட்டால் எப்படி இருக்குங்க அவருடைய மனைவியினுடைய இருதயம்? செல்லமாக வளர்த்த பிள்ளை ஒரு பயங்கரமான வியாதிக்கு ஆட்பட்டு இந்த வியாதிக்கு மருந்தே இல்லை என்று டாக்டர்கள் சொல்லும்போது அந்த தாயினுடைய இருதயம் எப்படி நொறுங்கிவிடும்? நம்மிடம் அன்பு காட்ட வேண்டியவர்கள் ஒருவேளை நம்மை பகைத்தால், ஒரு நொடி பொழுதிலே நம்மிடமிருந்த எல்லாவற்றையும் இழக்க வேண்டி வந்தால் எவ்வளவு பயங்கரமான வேதனை இருக்கும். அந்த மாதிரி எப்பாவது அனுபவிச்சிருக்கீங்களாங்க? நாட்களில் இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் நொறுங்குண்ட இருதயத்தோடு தாங்க இருக்கிறாங்க. நிம்மதியே இல்லை நெஞ்சில்ல, சமாதானம் இல்லை இருதயத்தில், அமைதலே இல்லை தங்கள் வாழ்க்கையில. புதிய வருடம் வந்திருந்தாலும் கூட இதே சரீரத்தில் தான் நாம் இருக்கிறோம் என்பதனால், இன்னும் இந்த பாவம் நிறைந்த உலகத்தில் தான் நாம் வாழ்கிறோம் என்பதனால், தேவனுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் இன்னும் குறிப்பாக அவர்களுக்கு விதவிதமான சோதனைகள் உண்டாவது என்பது சர்வசாதாரணம்தான். ஆனாலும் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. அது என்னங்க? இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்ல எந்த மருந்தும் கிடைக்காது, ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்காது. ஆனா மனதளவிலே சோர்ந்து போயிருக்கிறவர்களை இதை தூக்க மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கலாமே தவிர அதுக்கு மேல அவங்களுடைய பாடுகளை அகற்றுவதற்கு ஒருவராலையுமே முடியாது. அந்த நித்திரையிலிருந்து எழுந்த பிறகு மறுபடியும் அதே பாடுகளுக்குள்ளாக தான் இருக்கணுமே தவிர, உன் இருதயம் நொறுங்குகிற போது, நீ தாங்க முடியாத வேதனைக்குள் இருக்கும்போது, நீ கண்ணீரோடு நிறைந்த நிலைமையில் இருக்கும்போது, சோர்ந்து போய் இருக்கிற போது, தனிமையிலே இருக்கிற போது, எதுவுமே புரியாத சூழ்நிலையிலே தவித்துக் கொண்டிருக்கிற போது, உனக்கு ஆறுதலாயிருக்கிற தேவன் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறவர், சமாதானப்படுத்துகிறவர், அமைதலை அருளுகின்றவர். இனி எனக்கு திக்கற்ற நிலைதான் என்கிற சூழ்நிலையிலே இருக்கின்ற உனக்கு திக்கு காண்பிக்கிறவர். அவரே திக்காக இருந்து உன்னை வழிநடத்துகிறவர். இனி என்னுடைய கதி இவ்வளவுதான் என்று நினைக்கிற சூழ்நிலையில இயேசுவையே நோக்கி பார்த்தால், உனக்காக நான் பெரிய பெரிய நோக்கங்களை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி உன்னை ஆதரிக்கிறவராய் அவர் இருக்கிறார். பண்டித ரமாபா என்ற ஒரு பெண்மணி நம்முடைய பாரத தேசத்திலே இருந்தார்கள். தன்னுடைய 6 வயதிலேயே ஸ்லோகங்கள் எல்லாவற்றையும் அப்படி சொல்லுவார்களாம். பக்தியுள்ள நல்ல பிராமண குடும்பத்திலே பிறந்த பெண்மணி அவர்கள் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக அநேக சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது.
அவருடைய கணவரும் இளம் பிராயத்திலே இறந்து போய்விட்டார். பிறந்த பிள்ளையும் இறந்து போயிற்று. பெற்ற தாய் தகப்பனும் இறந்து போனார்கள். அவர்கள் தன்னந்தனியாய் விதவியாக நின்றார்கள். சமுதாயமோ அவர்களை வெறுத்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சோர்ந்து இனி எனக்கு வேறு திக்கே இல்லை என்று அனாதையாகிவிட்டேனே, எனக்கென்று யாருமில்லை என்று அழுது கொண்டிருந்த வேளையில இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை கேட்டு அவருடைய வார்த்தையினாலே ஆறுதலை பெற்றார். எனக்காக என்னுடைய ஸ்தானத்திலே இருந்த ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்று அவர்கள் விசுவாசித்தார்கள். அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நம்பிக்கை வந்தது தெரியுமா? என்னை யார் பார்த்துக் கொள்ளுவார்கள், என்னால் எப்படி தனியாக வாழ முடியும் என்று நினைத்திருந்த அவர்கள் சில ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை அரவணைத்து ஆதரித்து ஒரு ஆசிரமத்தை நிறுவி விதவைகளுக்கும் புறக்கணிக்கப்பட்ட ஸ்திரீகளுக்கும் தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கும் ஆசிரமங்களை உருவாக்கி அநேகருக்கு ஆறுதலாய் நின்று தானும் ஆறுதல் பெற்றுக் கொண்டார்கள். அநேகரை போஷித்ததன் மூலமாக அவர்களும் போஷிக்கப்பட்டார்கள். அநேகரை நேசித்ததினாலே தானும் நேசிக்கப்பட்டார்கள். சொன்னிலிருந்து இதை கத்துக்கோங்க. என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை என்று சொல்வதற்கு பதிலாக நீங்கள் பிறரை நேசியுங்கள், எல்லோரும் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பார்கள். எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்கிற அந்த யோசனையை விட்டுவிட்டு உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள். தேவன் உங்களுக்கான உதவியை அவர் செய்வார். எஸ், இருதயம் நொறுங்குண்டவர்களை, கூடற்ற நிலையில் இருக்கிறவர்களை, சோர்ந்து போயிருக்கிறவர்களை குணமாக்குகிற ஆண்டவர், அவர்களுடைய காயங்களை எல்லாம் கட்டுகிற தேவன். நிறைய பேருக்கு நிறைய காயங்கள் மிஞ்சி போயிடும். தழும்புகள் கூட இருக்கும் இருதயங்களில. காயம்னா அப்பதான் விழுகிற ஒரு அடி, அது அடிபட்டு நிறைய ரத்தம் போய்கொண்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காயங்கள். அதாவது அப்பதான் அடிபட்ட காயம் பயங்கரமா எரியும். அதுக்கு மேல திரும்பியும் டிஞ்சரோ ஏதோ அந்த மாதிரி மருந்துகளை போடும்போது இன்னும் அதிகமா எரிஞ்சு பயங்கர வேதனையா இருக்கும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு உன்னுடைய காயங்களை குணமாக்குகிறவர், காயங்களை கட்டுகிறவர். அந்நாட்களிலே காயம்பட்டவர்களுக்கு திராட்சரசத்தையும் எண்ணெயும் வைத்து கட்டுவார்களாம். அதாவது அவ்வளோ ஸ்மூத்தா கூலா குணம் பெறுகிற வகையில. ஆமாங்க, எவ்வளவாய் நீ மிரண்டு போயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் தோள்களின் மீது சார்ந்து கொள்வாய் என்றார். அவருடைய இருதயத்தின் மீது நீ சாய்ந்து கொண்டால், அவரை நீ தேடுவாய் என்றால், அவரை நீ விசுவாசிப்பாய் என்றால் நீ குணமாக்கப்படுவாய். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் சுகம் கொஞ்சம் கூட இல்லை. எங்கு பார்த்தாலும் காயங்களும் அடிகளும் பயங்கர புண்களும். அவைகள் கட்டப்படவில்லை, தைலத்தால் அவைகள் மிருதுவாக்கப்படவும் இல்லை. ஏசாயாவின் புத்தகம் முதலாவது அதிகாரம், ஏசாயா முதலாவது அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். சரீரத்தின் வேதனைகளை குறித்து அங்கே பார்க்க முடியும். கவனிங்க.
5ஆம் வசனத்தின் கடைசி பகுதியும் கூட, தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சயமுமாயிருக்கிறது. கவனிங்க, தலையெல்லாம் வியாதியும் இருதயமெல்லாம் பலட்சயமுமாயிருக்கிறது. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. அது காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமுமாய் உள்ளது. அது சீழ்பிதுக்கப்படாமலும் கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. காயங்கள் என்றால் அப்போ அடிபட்டதை காயம்னு சொல்லுவோம். அடிகள் என்றால் ஒருவேளை வெளியே அது தெரியாவிட்டாலும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்போதோ இல்லை கீழே விழும்போதோ வீங்கிருச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது உள்காயம். ஒரு 2ஆம் நாள்லோ இல்லை 3ஆம் நாள்லையோ அந்த அடிபட்டதோட வலி நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். வெளியில எந்த ரத்தமும் சிந்தப்படாட்டாலும் அந்த அடிபட்டதுனால உள்ளுக்குள்ள சரீரத்தின் பாகங்கள்ல பலவீனம் ஏற்படும். அதாவது இன்னைக்கு உண்டானது காயம், நேற்று அதுக்கு முன்னோ நடந்தது அடி, இன்னும் நொதிக்கிற ரணம். நொதிக்கிற ரணம் அப்படின்னா சீழ் பிடிச்சிச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு காயத்தில் அடிபட்டுற இடத்துல நாம் ஏதாவது மருந்து போடாமல் விட்டுட்டோம்னா அது அப்படியே விட்டுட்டா அது அப்படியே அப்படியே கொஞ்சம் சீழ் பிடிச்சு செப்டிக் ஆகி இன்னும் ரொம்ப பெரிய புண்ணாகி அந்த சின்ன புண்ணு கடைசியில் கையை கூட எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிடும். அப்படியே அதை விட்டுறதுனால தான் இன்னைக்கு மனிதர்களுக்கு இன்றைக்கு உண்டாகுகிற காயங்களும் உண்டு, நேற்று பட்ட அடிகளும் உண்டு. எத்தனையோ வருடங்களாக அது அப்படியே தீராத புண்ணை போல இருக்கின்ற செப்டிக்காகி அப்படியே அது அந்த நொதிக்கிற ரணமாகி இருக்கிற வியாதியும் உண்டு. குரானிக் டிசீஸாக மாறிப்போகிற விதத்தில் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இந்த புதிய வருடத்திற்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு முன்னால் உங்கள் இருதயத்தை ஆண்டவர் சந்நிதியில ஊற்றுனீங்களா? எத்தனையோ வருடங்களாய் உங்கள் இருதயத்தில் பாடுபடுத்தி கொண்டிருந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே பழைய வருஷத்துல விட்டுட்டு வராம புதிய வருஷத்துக்குள்ள அதை சுமந்துகிட்டே வந்திருக்கீங்களா? நீங்கள் பட்ட அடிகளையும் காயங்களையும் ஆண்டவருக்கு காண்பித்து அவர் உங்களுடைய காயங்களை குணமாக்கக்கூடியவர், சொஸ்தமாக்கக்கூடியவர், கட்டக்கூடியவர். நீ பட்ட அடிகளுக்கு அவருடைய ரத்தம் மருந்தாக இருக்கிறதென்று கவனி. அழுகிப்போனாலும் கூட, அழுகிப்போய் 4 நாட்களாக கல்லறைக்குள்ளிருந்த லாசருவை எழுப்பி அழுகிப் போயிருக்கிறவனுடைய வாழ்க்கையை புதிய வாழ்க்கையாக ஆண்டவர் மாற்றுவார் என்று விசுவாசிக்கிறீங்களா? இப்பவாவது உங்கள் இருதயத்தின் வேதனைகளை, பிரச்சனைகளை, பாடுகளை, வருடக்கணக்காக உங்களால் மன்னிக்கவே முடியாத விஷயங்களை, நீங்கள் எதிர்கொண்ட அவமானங்கள், நிந்தைகள் இப்படி ஏதாவது இருந்தால் அவைகளுக்குள்ளாகவே உழன்று கொண்டு உன் இருதயத்தை சோர்வுக்கு இலக்காக்காதபடி இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிற ஆண்டவர், நம்முடைய காயங்களை கட்டுகிற ஆண்டவர், தம்முடைய காயங்கள் மூலமாக தாம் சிந்தின அந்த இரத்தத்தினால் உன்னை கழுவி சுத்திகரிக்கிறார் என்ற சத்தியத்தை விசுவாசிக்கலாமா? செபிக்கலாம். பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த எங்கள் பிதாவே, இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறவர் என்று, எங்கள் காயங்களை கட்டுகிறவர் நீர் என்று, சிதறிப்போனவர்களை ஒன்று சேர்க்கிற தேவன் என்று, சோர்ந்து போயிருக்கிறவர்களை எழுப்புகிற ஆண்டவர் என்று மறுபடி மறுபடி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற போதும் நாங்கள் இன்னும் அதே சோர்வுற்ற நிலையிலே இருந்து விடாமல், நொறுங்குண்ட இருதயத்தோடே கூட வாழ்ந்து கொண்டிராமல், எங்கள் இருதயத்தின் நிலைமை அவ்வப்பொழுது உம்மிடத்திலே நாங்கள் சொல்லி நீர் அருளுகிற ஆறுதலையும் குணத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக யார் யாரெல்லாம் இருதயத்தில் நொறுங்குண்டவர்களாய் சோர்ந்து போயிருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களை இந்த வேளையில் ஜெபிக்கும் போதே ஆண்டவரே நீர் அபிஷேகித்து குணமாக்கி சமாதானத்தை அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் ஒருமனப்பட்டிருக்கிற நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்பதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாகவே இருக்கிறோம். தேவசன்னதியில் உங்களுக்காக விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபியுங்கள். கண்டிப்பாக தேவன் உங்கள் பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். 8939801234 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்டோ அல்லது வாய்ஸ் message மூலமாகவோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள். ஜெப தேவைகள் எல்லாவற்றையும் பரிசீலித்து தேவசன்னதியில் ஜெபிக்கிறோம். அதேபோல வெளிநாடுகளில் இருந்தால் 9100100888 என்ற நம்பருக்கு உங்கள் பிரைஸ் ரிப்போர்ட்ஸையோ ப்ரேயர் பேர்டன்ஸையோ டெக்ஸ்டாகவோ அல்லது வாய்ஸ் மெசேஜாகவோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி எங்களுக்கு தெரிவிக்கலாம். ஸோ டாக்டர் jayapaul யூடியூப் சேனலிலும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெயர் விவரங்கள் மற்றும் எங்கிருந்து பார்க்கிறீர்கள் எல்லாவற்றையும் தெரிவியுங்கள். உங்களுக்காக ஜெபிப்பதோடு கூட உங்கள் ஊருக்கே வந்து தேவனுடைய வார்த்தையை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அதற்கான வாய்ப்பையும் நீங்கள் உருவாக்கித் தர இது ஏதுவாயிருக்கும். எனவே தொடர்ந்து இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவனுக்கு சித்தமான நாளை இதே நேரம் இதே அனுதின தியானத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக. ஹல்லேலூயா. பாண்டிச்சேரி மற்றும் பாண்டிச்சேரியின் சுற்றுவட்டார பகுதியில் இருப்போருக்கு ஒரு நற்செய்தி. ஜெபத்தோடு கூட பாண்டிச்சேரியிலே ஒன் டே கெட் டுகெதர் ஆண்டவருக்கு சித்தமானால் ஜனவரி 26ஆம் தேதியன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். மதியம் 2 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும், மீண்டும் மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் 2 செஷன்ஸாக பாண்டிச்சேரியில் இருக்கின்ற தெலுங்கு பேசுவோருக்காக, tamil பேசுவோருக்காக, எல்லா மொழி பேசுவோருக்காகவும் இந்த பிரத்யேகமான ஒன் டே கெட் டுகெதரை ஏற்பாடு செய்திருக்கிறோம். முதல் முறையாக பாண்டிச்சேரிக்கு வருகிறோம், உங்களை பார்க்க வேண்டும் என்று. வாருங்கள், வந்து பங்கு பெறுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லோருக்கும் தெரிவியுங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஜனவரி 26ஆம் தேதி. முகவரியையும் குறித்துக் கொள்ளுங்கள். பத்மினி மஹால், பாலாஜி தியேட்டர் எதிர்ப்புறம், இளங்கோ நகர், காமராஜர் சாலை, பாண்டிச்சேரி. இது குறித்த மேலதிக தகவல்கள் தேவைப்பட்டால் திரையில் காண்பிக்கப்படும் எண்களுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள் அல்லது 8939393939 என்ற எண்ணிற்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அட்ரஸுக்கான லிங்க் அனுப்பி வைக்கப்படும். மறவாமல் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லோருக்கும் இதை தெரிவியுங்கள். தேவன் தம்முடைய மகத்தான காரியங்களை செய்யும்படி அநேகருக்காக ஜெபிக்கிறதற்கும் தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறதற்கும் முகமுகமாய் உங்களை பார்த்து உங்கள் தேவைகளுக்காக தேவ சந்நிதியிலே விண்ணப்பம் செய்கிறதற்கும் சென்னையிலிருந்து பாண்டிச்சேரிக்கு வருகிறோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.